வணக்கம் நண்பர்களே, ராமேஸ்வர் ஜோதிடம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. 2025ஆம் வருஷம் குரோதி வருஷத்துடைய இந்த கடைசி காலகட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த ஆங்கில வருடப்பிறப்பினுடைய ஒவ்வொரு ராசிக்கான ஒரு பொது பலன் என்ன என்பதை நம்ம பார்க்குறோம். அதன் அடிப்படையில் தற்போது ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன் இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலாக பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு பொது பலன் தான். எந்த சூழ்நிலையுமே இது உங்களோட ஜாதக பலனோடு கண்டிப்பாக முறையில் இது ஒத்து போகாது. ஆகவே நீங்கள் இதை வந்து ஒரு சாதாரண விஷயமா எடுத்துக்கோங்க. ராகு கேது பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, இது கோச்சார ரீதியாக நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் எப்படி இருக்கோ அதன் அடிப்படையில் தான் இந்த பெயர்ச்சி, இந்த வருடாந்திர இந்த கோச்சார பலன் என்பது வேலை செய்யும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். ஸோ தற்சமயத்துக்கு ரிஷபராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், உங்களுக்கு ராசிநாதன் என்பவர் சுக்கிர பகவான், ராசிக்கு உடையவரும் மற்றும் ஆறாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடியவர். இவர் தற்பொழுது 10ஆம் இடத்தில் சனியுடன் இருக்கிறார். அந்த 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம். 10ஆம் இடத்துல வந்து அவர் இருப்பது என்பது ஒரு நல்ல ஒரு நிலைதான். ஏன்னா கர்மஸ்தானத்திற்கு அதிபதியே வந்து சனிதான். அந்த சனியோடு சேர்ந்து இருப்பதனால் இந்த வருடம் முழுவதும் உணவு சம்பந்தமான பிரச்சனைகள், நீங்கள் வேண்டியதுக்கு சம்பாதிப்பதற்குண்டான சோர்சஸ்ஸு எல்லாமே வந்து உங்களுக்கு எதிர்பாராமல் நல்லபடியாக அமையும். வேலை நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து பண வரவுகள் நல்லபடியாக கிடைக்கும். எந்த விதமான தடைகளும் இருக்காது. தயவு செஞ்சு கடனை மட்டும் எக்காரணத்தை கொண்டு வாங்கிவிட வேண்டாம். உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக இந்த வருடம் 2025 உங்களுக்கு நிச்சயம் இருக்குது. அதில் எந்த விதமான நீங்கள் ஒரு மன பேதலிப்பும் அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றும் தற்சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் வந்து இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்போ பெயர்ச்சியாக போகிறார். மார்ச் ஏப்ரல் அந்த காலகட்டங்களில் ஒரு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு, ராகு கேது பெயர்ச்சி ஆகிறாங்க. உங்களுடைய ராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். அவரும் பெயர்ச்சியாகி உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு தனஸ்தானத்திற்கு செல்ல போகிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. என்ன மாற்றம் அப்படி என்று கேட்டீங்கன்னா, உங்களுடைய கையில் வந்து நிறைய பணம் புழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏகப்பட்ட விஷயங்களில் சொத்து விடுபட்ட பல்வேறு விதமான பண வரவுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு எதிர்பாராம சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு வருவாயை கொடுக்கும். அதே நேரத்தில் கர்மஸ்தானத்தில் சனியுடன் சேர்ந்து உங்கள் ராசிநாதன் இருக்கிறதுனால நீங்கள் கவனமாக செலவழிக்கணும். பெண்கள் விஷயத்தில் எந்த விதமான ஷூரிட்டியும் கொடுத்து விட வேண்டாம். பெண்கள் விஷயத்தில் கிடைக்கக்கூடிய லாபத்தை மிக கவனமாக நீங்கள் பெற வேண்டும். அவர்களிடத்தில் பெற வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, உங்களுடைய பேச்சை இனிமேல் கவனமாக இருக்கணும். பொதுவாக வந்து ரெண்டாம் இடத்துக்கு குரு போகிறதுனால உங்களுடைய பேச்சில் வந்து நிதானத்தன்மை ஏற்படும். அதே வேளையில் தற்பொழுது நீங்கள் ஒரு மே மாதம், அதாவது மார்ச் ஏப்ரலுடைய கடைசி காலகட்டம் வரையில் உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் கொஞ்சம் நிதானம் தேவை. உங்களுடைய உடல் சம்பந்தமான பிரச்சனையும் கொஞ்சம் பார்த்துக்கிறங்க. உங்களுக்கு 8ஆம் இடத்தில், உங்களுக்கு 4ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்தில் புதனோடு சேர்ந்திருக்கிறார். 2 5க்கு உரியவன் என்பது புதன். அவர் வந்து 4ஆம் இடத்து அதிபதி சூரியனோடு சேர்ந்து 8இல் இருப்பதனால் உங்களுடைய அதாவது உங்களுடைய செயல்பாடு என்பது கொஞ்சம் மந்த நிலை சில விஷயங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆசிரியர் பணி செய்பவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுடைய உடல் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக போய் உடனடியாக பாருங்கள். நீங்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு டாக்குமெண்டேஷன் கையெழுத்து போடுறது, மற்ற மாதிரி ஷூரிட்டி போடுறது, ஏதாவது ஒரு விஷயத்தில் வாக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். 8ஆம் இடத்துக்கு உரிய குரு பகவான் உங்கள் இப்போ நேரடியாக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்ப்பதனால் மிகப்பெரிய இஷ்யூஸ், அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு தற்சமயம் மே மாதத்துக்கு பிறகு வர வாய்ப்புகள் இல்லை. தனஸ்தானத்திலேயே அவர் அமர்ந்து கொள்கிறார். 8ஆம் இடத்தையும் பார்க்க போகிறார் 7ஆம் இடமாக. ஆகவே உங்களுடைய திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், தடைப்பட்ட திருமணம் எல்லாமே சிறப்பாக பேசி முடித்து நல்லபடியாக நடக்கும். யாராருக்கெல்லாம் திருமணம் நடக்கவில்லையோ தயவு செய்து இந்த காலகட்டத்தை நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு குழந்தைகள் இல்லாத குறைகள் யாருக்கேனும் இருப்பினும் அதையும் சம்பந்தமான உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டின் மூலம் பெற்றுக்கொள்ளுங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு, நவக்கிரக வழிபாடை ஒரு மேம்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சிறப்பை நீங்கள் பெறுவீர்கள். சனி பகவானுடன் கர்மஸ்தானாதிபதியுடன் இருப்பதனால், 10ஆம் இடத்து அதிபதியுடன் உங்கள் ராசிநாதன் இருப்பதனால் உங்களுடைய செயல்பாட்டில் கொஞ்சம் மந்த நிலை ஆரம்பத்தில் ஏற்பட்டாலும் பிறகு உங்களுடைய வருவாயிலும் செயல்பாட்டிலும் வேலையிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெற்று மிகப்பெரிய ஒரு வருவாய் ஈட்டலை பெறுவீர்கள். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய, லாபத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்திற்கு வருகிறார். அதாவது ரிஷபத்திற்கு 11ஆம் இடம் என்பது மீனம், அதற்கு அதிபதியான குரு உங்களுடைய 2ஆம் இடத்திற்கு வருவது ஒரு மிகப்பெரிய சிறப்பை ஏற்படுத்தப் போகிறது. இதுவரையிலும் அந்த 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்பொழுது 10ஆம் இடத்திற்கு வருவதனால் உங்களுடைய தொழில் சம்பந்தமான விரிவாக்கம் என்பது உங்கள் ஊரை விட்டு வெளியிலும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகவே உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை கவனமாக மூவ் பண்ணுங்க. மிகப்பெரிய லாபத்தை அடைவீர்கள். நல்ல தன வரவுகள் ஏற்படும், உறவுகள் மேம்படும், விடுபட்ட திருமணங்கள் நடக்கும், விடுபட்ட பேச்சுக்கள் நல்லபடியாக முறகும், உறவுகள் மேம்படும். தாயார் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். சொத்து விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் எல்லாம் சிறப்பாக நீங்கள் நினைத்தது போல் நடக்கும். பெருமாள் வழிபாட்டை கொஞ்சம் மேம்படுத்துங்கள், நல்லபடியாக இருக்கும். குலதெய்வமும் மற்றும் ஆஞ்சநேய வழிபாட்டை மேம்படுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த 2025ஆம் ஆண்டு என்பது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதில், உயர்வை கொடுக்கும் என்பதில் நீங்கள் எந்த விதமான தயக்கம் தேவையில்லை. இந்த 2025 உங்களுடைய வாழ்வை ஒரு மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்த விதமான தயக்கம் தேவையில்லை. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.